ஒரு பெண் குளிக்கும் போதோ அல்லது உடை மாற்றும் போதோ அல்லது பாலுறவில் இருக்கும் போதோ அல்லது வேறு எந்த அந்தரங்க செயலில் ஈடுபடும் போதோ அதை ரகசியமாக கண்காணிப்பதும் நிழற்படம் எடுப்பதும் பிறழ் பாலுணர்வு ஆகும். இதை வாயுரிசம் என்று அழைக்கிறோம். இக்குற்ற செயலில் முதல் முறையாக ஈடுபடுவோருக்கு ஓராண்டு முதல் மூன்றாண்டு வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். இரண்டாவதாக அல்லது அதற்கு மேலும் இக்குற்றச் செயலில் ஈடுபடுவோருக்கு மூன்று ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும்.
குரு, உள்ள ஒரு பொம்பளை
குளிச்சுக்கிட்டு இருக்கு.
ஐயோ அண்ணே, நல்ல சந்தர்ப்பம் எடுங்கண்ணே.
டேய், இதுல என்ன குடிச்ச கைண்டா சொல்றேன் கேளுங்கடா.
பேசாம கேமரா கையில பிடிங்க.
சொன்னா கேளுடா, அவசரப்படாதீங்கடா.
கேக் எடுத்தா தப்பு, கேட்காம எடுத்தா தானே கிக்கு. ஏமா எவ்வளவு நேரம் தான் அண்ணன் முதுகி எடுத்துக்கிட்டு பாரு, மூஞ்ச காட்டுமா.
ஆ! டேய்!
இங்க இவளோட கொண்டையழக பார்த்து ரசிங்கன்னா அங்க அவளோட.
இவளோட கூந்தலே கும்முன்னு இருந்துச்சுன்னா
அண்ணே, என்னண்ணே காலெல்லாம் முடியா இருக்கு?
கால்ல முடி இருந்தா ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடின்னு அர்த்தம்.